எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris லூவ்ர் அருங்காட்சியக கொள்ளை சம்பவம் தொடர்பாக மேலும் நான்கு பேர் கைதாகியுள்ளனர். ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவர் ஜோதா பாதலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறும் பிரான்சின் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெறுவார் என கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. France தீவிர வலதுசாரி தலைவரான மரின் லுபென் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரான்சின் குடியரசுத் தலைவர் தேர்தலில் தான் போட்டியிடுவதை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். France பிரெஞ்சுக்காரருக்கே என்பதை நடைமுறைப்படுத்த ஜோதா பாதலா திட்டம் தீட்டி வருகிறார். பிரான்சில் வதிவிட உரிமை பத்திரம் இல்லாமல் வாழ்வதற்கு முற்றுப்புள்ளி வைக்க ஜோதா பாதலா திட்டமிட்டு வருகிறார். ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவர் ஜோதா பாதல்லா மீது மா வீசப்பட்டுள்ளது. பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மெக்ரோனின் செயல்பாடுகள் குறித்து பதினாறு வீதமான மக்கள் மட்டுமே திருப்தி அடைந்துள்ளனர். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இஞ்ச இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட standing land restaurant. Paris Louvre அருங்காட்சியக கொள்ளை சம்பவம் தொடர்பாக மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் கொள்ளைக்குழுவின் கடைசி சந்தேக நபரும் அடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய Paris லூவ்ர் அருங்காட்சியக கொள்ளை சம்பவம் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் வேளையில் நடத்தப்பட்டது. இந்த கொள்ளையில் நெப்போலியன் மற்றும் ஜோசபின் ஆகியோருக்கு சொந்தமான விலை மதிப்பற்ற நகைகள் திருடப்பட்டன. கொள்ளையர்கள் அருங்காட்சியகத்தின் அப்போலோ அறையில் உள்ள நகைகள் மற்றும் விலை மதிப்பற்ற பொருட்களை எளிதாக எடுத்துச் சென்றனர். இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மோட்டார் சைக்கிள்களில் தப்பிச் சென்றார்கள். இந்த கொள்ளை சம்பவம் ஏழு நிமிடங்களில் நடந்து முடிந்தது. பிரெஞ்சு அரச குடும்பத்தின் விலை மதிப்பற்ற பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. கொள்ளையர்கள் அருங்காட்சியகத்தின் வெளிப்புற சுமை தூக்கி லிப்ட் மூலம் உள்ளே நுழைந்து கண்ணாடி ஜன்னலை எளிதாக உடைத்து நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவராக இருக்கும் ஜோதா பாதெல்லாவின் குடியரசுத் தலைவர் கனவு பலிக்குமா என்ற கேள்வி பிரெஞ்சு அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. France பிரெஞ்சுக்காரருக்கே என்ற கோஷத்தை முன்னிறுத்தி எலிசே அரண்மனைக்கு செல்ல முயல்கிறார். முப்பது வயதுடைய ஜோதா பாதெல்லா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலை குறிவைத்து செயல்பாட்டை முன்னெடுத்து வருகிறார். நவம்பர் இருபத்தைந்தில் வெளியான செய்திகளின்படி பிரான்சின் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் ஜோதா பாதெல்லா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கும் பிரான்சின் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெறுவார் என ஒடோசா மாஸ்க்ரே என்ற நிறுவனத்தின் கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. கட்சியின் முன்னாள் தலைவர் மரின் லுப்பெனை விட அதிக செல்வாக்கு பெற்றிருக்கிறார் ஜோதா பாதெல்லா. பாதெல்லா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் வெற்றி பெறுவார் என முதன் முறையாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. தற்போதைய கருத்து கணிப்பின்படி பாதெல்லா முதல் சுற்றில் முப்பத்தைந்து முப்பத்தாறு வீத வாக்குகளை பெற்று இரண்டாம் சுற்றில் போட்டியாளர்களை தோற்கடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு வருடத்துக்கு மேலாக உள்ளது. இந்த ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் நிலை இறுதி வெற்றியை உறுதி செய்யாது எனவும் அந்த கருத்து கணிப்பு எச்சரித்துள்ளது. பிரான்சின் அரசியல் நிலைமைகள் பெரும் மாற்றத்தை எதிர்நோக்கி வருவதாக அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
பிரான்சின் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் ஜோதா பாதலா குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெறுவார் என்ற செய்தி ஊடகங்களில் பரவலாக வெளியாகியுள்ள நிலையில் France தீவிர வலதுசாரி தலைவரான மரின் லூபென் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரான்சின் குடியரசுத் தலைவர் தேர்தலில் தான் போட்டியிடுவதை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். ரசம்பிளுமோ நேஷனல் France தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் மரின் லூபென் தான் மிகவும் போராட்ட மனப்பான்மை கொண்டவர், தான் பிடிவாதமாக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்டார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம் தொடர்பான மோசடி வழக்கில் ஐந்து ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனை உடனடியாக நடைமுறைக்கு வந்தாலும் இவர் மேல் முறையீடு செய்திருக்கிறார். இந்த மேல் முறையீட்டு வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தொடக்கத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று மரின் லூபென் உறுதியாக கூறியுள்ளார். இவரது இந்த அறிவிப்பு பிரான்சின் அரசியல் வட்டாரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்திருந்த நிலையில் ஜோதா பாதல்லா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரான்சின் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றியீட்டுவார் என்ற கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஐந்து பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் கௌரி டூர்ஸ் டாட் காம்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியினர் France நாட்டை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்றால் France நாட்டின் பாரம்பரிய விடயங்கள் நாட்டில் இருந்து விடை பெற்றுவிடும் என எதிர்வு கூறப்படுகிறது. கட்சியின் தலைவர் ஜோதா பாதலா குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டும் பட்சத்தில் பல மாற்றங்களை மேற்கொள்ளப் போவதாக தெரிவிக்கப்படுகிறது. France பிரெஞ்சுக்காரருக்கே இதனை அரசியலமைப்பில் இடம்பெறச் செய்ய முனைப்பு காட்டுகிறார். பிரான்சில் வேலை, வீடு என்பவை எல்லாம் முதலில் பிரெஞ்சுக்காரருக்கே முன்னுரிமை அளிக்கப்படும். வெளிநாட்டவர்கள் எல்லா விடயங்களிலும் பின்தள்ளப்படுவார்கள். பிரான்சில் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிரெஞ்சு குடியுரிமை கிடைத்தாலும் பெற்றோரில் ஒருவர் பிரெஞ்சுக்காரராக இல்லாத பட்சத்தில் அந்த குழந்தை வெளிநாட்டவராகவே பதிவாகும் என பாதல்லாவின் திட்டமிடல்கள் உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. ஒட்டுமொத்தத்தில் வெளிநாட்டவருக்கான குடியுரிமை விடயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியில் திட்டம் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. பிரான்சில் வதிவிட உரிமை பத்திரம் இல்லாமல் வாழ்வதற்கு முற்றுப்புள்ளி வைக்க ஜோதா பாதல்லா திட்டமிட்டு வருகிறார். பிரான்சில் வதிவிட பத்திரங்கள் இன்றி வாழ்பவர்களை கண்டறிந்து அவர்களை உடனடியாக நாடு கடத்துவது தொடர்பாக திட்டமிடப்படுகிறது. மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் இலவச மருத்துவ உதவிகளையும் நிறுத்த திட்டமிடப்படுகிறது. வெளிநாட்டவர்கள் பிரான்சில் குற்றம் புரிந்தால் அவர்கள் பிரான்சில் தண்டனை பெற்றதன் பின்னர் நாடு கடத்தலுக்கு உள்ளாவார்கள். ஐரோப்பிய எல்லைகளை மூடுவதற்கும் மரின் லுப்பென்னின் கட்சியின் தலைவர் ஜோதா பாதலா திட்டமிட்டு வருகிறார். ஜோதா பாதல்லாவின் இந்த கொள்கைகள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று முழங்கிய பிரான்சின் ஆன்மா சிதைக்கப்படுவதாக மனித உரிமை ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இது ஒரு மனிதாபிமானமற்ற சர்வதிகாரத்தின் ஆரம்பம் என்று இடதுசாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யாவற்றுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் களம் பதிலளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
France அரசியலில் மிகவும் பரபரப்பாக பேசப்படும் இளம் அரசியல்வாதியான ஜோதா பாதல்லா மீது மா வீசப்பட்டுள்ளது. பிரான்சின் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் நவம்பர் இருபத்தைந்து வெசோல் நகரில் நடைபெற்ற காட்சி சந்தையில் பங்கு பெற்றிய வேளையிலேயே இவர் மீது மா தூவப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பது அளவில் நடைபெற்றது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பதினேழு வயது இளைஞர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்த செய்தியை பிஎஃப்எம் டிவி செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான விவரங்கள் விசாரணையின் பின்னர் வெளிவரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France குடியரசுத் தலைவர் மீது மக்களின் அதிருப்தி தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனின் செயல்பாடுகள் குறித்து பதினாறு வீத மக்கள் மட்டுமே திருப்தி அடைந்துள்ளனர். இஃபப், ஜூனல் து டிமோஷ் ஆகியன மேற்கொண்ட கருத்து கணிப்பில் மேக்ரோனை விரும்பும் மக்கள் பதினாறு வீதமாக உள்ளமை தெரிய வந்துள்ளது. பிரான்சில் எண்பத்தி நான்கு வீதமானோர் திருப்தி அடையவில்லை என்றும் அதில் ஐம்பத்தாறு வீதமானோர் மிகவும் திருப்தி அடையவில்லை என்றும் கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னுவின் அதிருப்தி வீதமும் முப்பத்து நான்காக இப்பொழுது குறைவடைந்திருப்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கில் ஹொலந்தின் உடைய மக்கள் செல்வாக்கு என்பது பதிமூன்று வீதமாக இருந்தது என்பதும் இந்த கருத்து கணிப்பில் வெளியாகியுள்ளது.
Paris புறநகர் பொண்டி பகுதியில் இருந்து ஒரு செய்தி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் வெளிவந்திருந்தது. இந்த செய்தியில் குறிப்பாக ஈழத்து தமிழ் சமூகம் என்பது துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருப்பதாக கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. காட்டப்பட்ட படங்களோ அன்றி கூறப்பட்ட செய்திகளோ உண்மைக்கு புறம்பானவை என இப்பொழுது தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. சம்பந்தப்பட்ட துறைகளோடு, அதாவது காவல்துறையாக இருக்கலாம் அல்லது நகராட்சி மன்றமாக இருக்கலாம், அவற்றோடு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியவர் அந்த பகுதியிலேயே வாழ்ந்து வருகின்ற ஒருவர், அவர் மேற்கொண்ட விசாரணைகளின் நிமித்தம் இதில் உண்மை தன்மை இல்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. அது பற்றிய விவரங்களை இப்பொழுது உங்களுக்கு குரல் வழியாக வழங்குகின்றோம்.
எம் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த மூன்று தினங்களாக பொண்டி நகரில் தமிழ் தம்பதியினர் கைது என்ற செய்தி சமூக வலைத்தளங்கள் மற்றும் சில ஊடகங்களில் பரவி வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் சில உறுதிப்படுத்தலை மேற்கொண்ட போது பொண்டி நகரில் உள்ள காவல்துறை, அதாவது கொம்சாரியா போலீசிடம் கேட்டிருந்தோம். அவ்வாறான கைது ஏதும் நடைபெறவில்லை என காவல்துறை எங்களுக்கு உறுதியளித்துள்ளது. மேலும் இது தொடர்பாக பொண்டி நகர சபை மேயருடனும் கொண்டாக்ட் பண்ணி நாங்கள் கேட்டிருந்தோம். அவ்வாறான கைது எதுவும் நடைபெறவில்லை என மேயரும் நமக்கு தெரிவித்திருந்தார். மேலும் இவ்வாறான போலியான செய்தி வந்து சமூக வலைத்தளங்களிலும் சில ஊடகங்களும் பரவி வருவது வந்து, அதாவது இந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்படுவது வந்து தமிழர்கள் தமிழர்கள் என்று, அதாவது பொண்டியில் உள்ள Tamil இனத்தைத்தான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றார்கள். இது நமது இனத்தின் மீது அவதூறு பரப்பும் நிகழ்வாகவே நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை உள்ளது. மேலும் காஃப் மற்றும் செக்யூரிட்டி சோசல் போன்ற சமூக உதவி மையங்களில் இருந்து உதவி பெறும் போது அதில் முறைகேடு எதுவும் நடந்தால் இவ்வாறு வீடுகளை உடைத்து கைதுகள் எதுவும் இதுவரைக்கும் அப்படி ஒன்றும் நடந்ததில்லை. மேலும் இவ்வாறான உதவி மையங்களில் இந்த உதவி திட்டங்களின் மீது முறைகேடு செய்தால் குற்றப்பணங்கள் ஊடாகவே அவைக்கான தண்டனைகள் வழங்கப்படும் தவிர அந்த கைதுகள் நடவடிக்கை ஊடாக அவ்வாறான தண்டனைகள் இந்த சமூக உதவி திட்டங்களின் மோசடி சம்பந்தமான நிகழ்வுகளுக்கு இதுவரையும் France இல் நடந்ததில்லை. எனவே இந்த செய்தி முற்றுமுழுதாக வதந்தி என்பதையும் ஒரு சமூகத்தின் மீது தேவையில்லாமல் ஒரு போலி வதந்தி செய்திகளை பரப்பும் திட்டமாகவுமே நாங்கள் கவனத்தில் கொள்கின்றோம்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.